உயர்நீதிமன்றம் போன்ற மிக உயர்ந்த பதவிகளில் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே கூட்டி கழித்து பார்த்தால் இடஒதுக்கீடு என்பதே ஒரு ஏமாற்று வேலை, ஒரு மோசடி வேலை என்றுதான் தெரிய வருகிறது. இந்த சமூக நீதி என்பது முழுமையாக நடைமுறையில் இல்லை. மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும், அதுவும் உயர்த்துவதில்லை. எஸ்சி எஸ்டி மக்கள் தொகை இன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று படி பார்க்க போனால் இருபத்தோரு சதவீதம் தமிழ்நாட்டில் இருபத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறதா என்றால் இல்லை, உயர்த்தப்படவில்லை. கேட்டால் ஐம்பது சதவீதம் மேல் உச்ச நீதிமன்றம் இடஒதுக்கீட்டை வழங்கக்கூடாது என்று ஒரு உச்சவரம்பு விதித்து விட்டது. ஆகவே அதை உயர்த்த முடியாது என்கிற ஒரு நிலை. தமிழ்நாட்டில் மட்டும் விதிவிலக்காக போராடி அறுபத்தி ஒன்பது என்கிற இடஒதுக்கீட்டை அரசமைப்பு சட்டம் அட்டவணை ஒன்பதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பாதுகாப்புக்காக. வேறு எந்த மாநிலங்களிலும் அப்படி இல்லை என்கிற ஒரு சொல்லப்படுகிறது. ஆனால் சில மாநில மாநிலங்களில், பீகார் போன்ற மாநிலங்களில் எழுபது விழுக்காட்டுக்கு மேல் நடைமுறைப்படுத்துகிறார்கள், அதை மீறி செய்கிறார்கள். இடஒதுக்கீட்டை உயர்த்த முடியாது என்பதற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டியவர்கள் இடபிள்யூஎஸ் என்கிற ஒரு புது பிரிவை, முன்னேறிய சமூகத்தில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குகிறோம் என்கிற பெயரில் பத்து சதவீதம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த பத்து சதவீதம் உச்சநீதிமன்றத்தின் உச்ச வரம்பை மீறுகிறதா இல்லையா என்று யாரும் விளக்கம் சொல்லவில்லை. அந்த பத்து சதவீதத்தை இதிலிருந்து எடுக்கிறார்கள். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற ஐம்பது சதவீதத்துக்குள் இருந்து அதை பின்பற்றுகிறார்களா அல்லது ஐம்பதை தாண்டி எடுத்து கையாளுகிறார்களா என்ற கேள்விக்கு விடையில்லை. அந்த ஐம்பது சதவீத உச்சவரம்பை மீறுகிற வகை வகையில் அரசே, நாடாளுமன்றமே அவர்களுக்கு என்று ஒரு சட்டத்தை உடனே கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆனால் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, மைனாரிட்டிஸ்க்கான இந்த இடஒதுக்கீட்டை முற்றாக சிதைத்து விட வேண்டும் என்று திட்டம் போட்டு அனைத்து பொதுத்துறைகளையும் தனியார் துறைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே, அதே போல விமான நிலையங்கள், வங்கிகள், என்எல்சி போன்ற நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிவிட்டால் அதில் இடஒதுக்கீடு கேட்டு போய் நாம் நிற்க முடியாது. அதற்காக இனி போராட்டம் நடத்த வேண்டும். அது எத்தனை பத்தாண்டுகள் கடந்து போகும் என்று தெரியாது. தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வர முடியுமா என்ற கேள்வியும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தத்திலே இடஒதுக்கீடு என்கிற கோட்பாடே கூடாது என்பதற்காகத்தான்.